ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த vatti கணக்கை பற்றி நம்ம இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். vatti கணக்கு நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கோம். இது நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். vatti கணக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கிகளில் கொடுக்குற vatti வீதம், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறை vatti விகிதம். இந்த வங்கி vatti வீதம்னா என்னன்னு மொதல் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வங்கி vatti வீதங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு தான் கொடுப்பாங்க. அதை மட்டும் நல்லா நீங்கள் மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த பேங்காக இருந்தாலும் சரி தான், அதாவது பேங்க்கு, கொசமற்றம், பைக் ஃபினான்ஸ் எதாக இருந்தாலும் சேம் இதே மெத்தடு தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை அடை வைக்கிறீங்க, ஒரு லட்ச ரூபாய் நகை அடை வைக்கிறீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா eight point nine five percentage வந்து பார்த்தீங்கன்னா vatti அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கோல்டு லோனுக்கு. அப்போ எவ்வளோ vatti வரும்? ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை அடை வைக்கிறீங்க. சிம்பிளாக எப்படி பண்ணணும் அப்படின்னா இன்ட்டு போட்டு எட்டு புள்ளி ஒம்பது அஞ்சு பர்சன்டேஜ் போட்டீங்கன்னா வந்துடும். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கான vatti அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிடுவோம். அப்போ நீங்கள் ஒரு ஆறு மாதம் நிறைய திருப்பிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? வகுத்தல் ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள்? பன்னெண்டு மாதங்கள். அப்போ ஒரு மாதத்துக்கு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போ ஆறு மாதத்தை திருப்பிட்டாங்கன்னா இன்ட்டு ஆறை போட போகிறீங்க. இப்போ ஒரு ஏழு ஏழு மாதத்தில் நகையை திருப்புறீங்க அப்படின்னு என்ன ஆகும்? அப்போ இன்ட்டு ஏழு, அவ்வளோதான். அப்போ ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா vatti. ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு லோன் வாங்கியிருக்கேன். இந்த லோனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் vatti அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே டயத்தில் நான் வந்து ஒரு மூணு மாதத்துலேயே வந்து நான் கட்டிட்டேன். அப்போ எப்படி போட்டுக்கலாம்? ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா எவ்வளோ vatti வீதம் சொல்லியிருக்கேன்? பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் சொல்லியிருக்கோமா? அப்போ பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதத்தை நம்ம போடணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாமே வந்து இதை ஆண்டுக்கு தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா வந்து பார்த்தீங்கன்னா அசல் vatti எவ்வளோ வருது? இருபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்கு உண்டான vatti? ஆண்டுக்கு உண்டான vatti. அது மட்டும் நீங்கள் நல்லா கன்சிடர் பண்ணிக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு நான் அந்த ரீப்ளேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த vatti இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மூணு மாதம் திருப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள். அப்போ வகுத்தல் பன்னெண்டு கொடுத்துறேன். ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ மூன்று மாதங்களுக்கு இன்ட்டு மூணு, மூன்று மாதங்களுக்கு vatti ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா. இப்படி தான் வந்து நம்ம வந்து பேங்க் வட்டியை நம்ம வந்து பார்த்துக்கிறணும்.
இதே தான் டெபாசிட்டுக்கு எல்லாத்துக்கும் சேம் கான்செப்ட் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரப்போகுது. இங்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறை vatti வீதம் அப்படின்னா நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ரெண்டு ரூபா vatti, ஒரு ரூபா vatti, ஒன்றா ரூபா vatti அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் தெரிஞ்ச யார்ட்டாவது பணம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் வட்டிக்கு வெளியில் வாங்குறீங்க, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு பர்சன்ட் vatti கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு ரூபா vatti அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு ரூபா வட்டிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, அவங்க கொடுக்குறதே மாதத்தில் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அப்போ ரெண்டு ரூபா வட்டிங்கிறது ரெண்டு வகுத்தல் நூறு, அப்போ ஒரு லட்ச ரூபா இன்ட்டு ரெண்டு பர்சன்டேஜ். அப்போ மாத vatti எவ்வளோ வரும்? ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் வட்டியாக வரும். ஏன்னா நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாதம் மாதம் வந்து vatti கால்குலேட் பண்ணிடுவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்களை ரொம்ப தெரிஞ்சவங்க ஒரு ஒன்றாயிரம் vatti கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க உங்கள் நண்பர்கிட்ட, நீ ஒரு ஒன்றாயிரம் vatti கொடுப்பா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? சரி, ஒன்றாயிரரூபா வட்டிங்கிறது ஒன்று புள்ளி ஐம்பது வகுத்தல் நூறு. இப்போ போட்டு பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் இன்ட்டு ஒன்று புள்ளி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து vatti பணம். சும்மா அந்த நூறுங்கிறது நீங்கள் அடித்து கொடுத்து போடலாம். அது நம்ம மேக்ஸிமம் செல்லு தானே யூஸ் பண்ண போகிறோம், அதனால நான் இப்படி டக்குன்னு போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நம்ம இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு தான் vatti கொடுப்பாங்க, அதனால தான் நான் வந்து நம்ம இப்படி கால்குலேட் பண்ணுறோம். ஓகேங்களா? சிம்பிள் வந்து இவ்வளோதான். அதாவது ரெண்டே விதம், வங்கி vatti வீதம், நடைமுறை vatti, ரெண்டையும் நம்ம பிரிச்சுக்கணும். பேங்க் செக்டர் அந்த மாதிரிக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா ஆண்டு வட்டியை கன்வெர்ட் பண்ணணும். அதே டயத்தில் வந்து நடைமுறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட கைமாற்று இந்த மாதிரி வாங்கினா அது வந்து மாத வட்டியாக நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஓகேங்களா? சின்ன ஒரு டவுட் வரலாம். பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா vatti வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏழு பர்சன்ட் vatti அப்படின்னா நம்ம வந்து எப்படி மாத வட்டியாக கால்குலேட் பண்ணுறது? இப்போ நகைக்கடன் ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு பைசா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வெளியில் இந்த பேனர்லாம் வச்சுருப்பாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது சார். ஏழு பர்சன்ட்டுங்கிறது ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள்? பன்னெண்டு மாதங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஐம்பத்தெட்டு பைசா. இதை தான் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே கால்குலேஷனுங்கிறது ரெண்டாக பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.